குருவே சரணம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய். துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா சந்திர நாடி. சந்திர நாடினா என்ன அப்படின்னு கேட்டா, சந்திரனை மையப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு பிரசன்ன முறை சந்திர நாடி அப்படின்னு சொல்லலாம். சரி, இத கண்டுபிடிச்சது யாரு, அதாவது நமக்கு ரொம்ப எளிமையாக்கி கொடுத்தது யாரு அப்படின்னு சொன்னா திருப்பூர் ஜி.கே. ஐயா அப்படின்னு சொல்லலாம். இப்ப அவங்கதான் இத வழி நான் கண்டுபிடிச்சாங்களா, இதுக்கு முன்னாடி இது கிடையாதா அப்படின்னு சொன்னா, பாரம்பரியத்துல இருந்து நம்ம சகாதேவர் கண்டுபிடித்த ஒரு பிரசன்ன முறை அப்படின்னு சொன்னா இந்த சந்திர நாடி முறையை நம்ம சொல்லலாம். அதை நம்மளுக்கு ரொம்ப இலகுவாக்கி கொடுத்திருக்காங்க சிக்கி ஐயா. சரி, ரெண்டு பேருக்கும் நன்றிகளை சொல்லிட்டு நம்ம பதிவுக்கு போகலாம். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே ஜோதிடத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க என்ன ஓட்டத்துல என்ன இருக்கு அப்படிங்கறத சந்திரனை விட துல்லியமா யாராலையும் சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட சந்திரனை மையப்படுத்தி சொல்லுவதே சந்திர நாடி. சரிங்க, சந்திரனை வைத்து என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டா நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காலங்களை தொட்டுமே நம்மளால பேச முடியும். அப்போ சந்திரனை நம்ம என்ன சொல்லணும், இதுக்கு நிறைய ஃபார்முலாஸ் இருக்கா, நம்ம நிறைய தசாபுத்தி எடுக்கணுமா, இல்ல அந்தரம் சூட்சமம் இப்படின்னு கணக்குகள் போடணுமா அப்படின்னு கேட்டா தசாபுத்தியே இல்லைங்கிறப்ப அந்தரம் சூட்சரம்லாம் எப்படி வரும், எதுவும் தேவையில்லை. அப்ப என்னதாங்க தேவை, அவர்களுடைய ஜனன ஜாதகம் இருந்தா போதும். ஜனன ஜாதகத்தோட கோச்சார சந்திரன் எங்கு போகிறார், எந்த பாவத்தில் போகிறார், எந்த கிரகங்களின் மீது போகிறார் அப்படிங்கிறது தான் சந்திரன் நாடியின் மிகப்பெரிய ஒரு ஃபார்முலா. சரிங்களா? இதை நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளால ஒரு முழுமையான அழகான பலன் கொடுக்க முடியும். ஒருத்தவங்க நம்மளை நோக்கி வராங்க, வந்து அவங்க பிரச்சனைகள் எனக்கு இதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறதெல்லாம் நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தவங்க பாவ கிரகங்களை தாண்டி வரும்பொழுது நிறைய கஷ்டப்பட்டு நிறைய சிரமங்கள் பட்டு பலவிதமான இடையூறுகள்ல தான் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கறது அர்த்தம். அதே மாதிரி சுபகிரகங்களை தொடும்பொழுது நிச்சயம் அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் ஒரு பாசிட்டிவான பதிலா கொடுக்கலாம். இன்னொன்னு, அவங்க எந்த கிரகத்தை தொடுறாங்களோ அதை சார்ந்த கேள்விகளைத்தான் நம்மள்ட்ட கேட்பாங்க. அதை தாண்டி அவர்களால் கேட்க இயலாது. இது அவங்கவுங்களும் பயன்படுத்தும் பொழுது இது எவ்வளவு ஒரு அழகானது அப்படிங்கிறது தெரியும்.
மிகைப்படுத்தி சொல்லலாங்க. ஒருத்தவங்க ஜாதகத்தை பார்த்தோன்னே சடனா நம்மளால பலன் சொல்லலாம். எப்படின்னா, சந்திரன் எங்க இருக்கார், அவர் யாரை தொட போறார், யார் கூட இருக்கார் அப்படிங்கறத பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு 100% சரியான பலன்களை நம்மளால சொல்ல முடியும். நான் சாரம் பார்க்கல, வீடு பார்க்கல, நட்சத்திராதிபதி யாருன்னு பார்க்கல, வீடு கொடுத்தவன் எங்க இருக்கான்னு பார்க்கல, என்ன நடக்குதுன்னு பார்க்கல, எதுவும் நமக்கு தேவையில்ல. சந்திரன் யாரை தொட போகிறார், அதை சார்ந்த கேள்விகள் தான் முதன்மையானதா இருக்கும். சரி, அப்போ அடுத்த கேள்விகள் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயம் உண்டுங்க. சந்திரன் யாரை பார்க்கிறார், சந்திரனை யார் பார்க்கிறார்? சந்திரன் பார்க்கறது இருக்கு, சந்திரனை பார்க்கறதும் இருக்கு இல்லைங்களா? அப்ப சந்திரனை யார் பார்க்கிறார் அப்படிங்கறத பார்க்கணும், சந்திரன் யாரை பார்க்கிறார் அப்படிங்கறதையும் பார்க்கணும். அப்போ இவர்களை பற்றிய கேள்விகளும் வாடிக்கையாளர் நம்மிடம் கேட்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேட்கிற நேரத்துல சந்திரன் பாவ கிரகங்களை தொடுது அப்படின்னு சொன்னா வழக்கம் போல் தடை, தாமதம், பிரச்சனை, கண்டம் அப்படின்னு சொல்லலாம். சுபகிரகங்களை தொடுது அப்படின்னு சொன்னா குருவை தொட்டா பெரும் பணம் வரப்போகுது, இல்ல புதுசா ஒரு படிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். புதனை தொட்டாலும் புதியதா படிக்க போறாங்க, இல்ல புதுசா ஏதாவது காதல் வயப்பட போறாங்க அப்படிங்கறத தாராளமா சொல்லலாம். சுக்கிரனை பார்த்தா வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குவீங்க, இல்ல திருமணம் ஆகும், திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேச வந்திருக்கீங்க, ஏதாவது ஒரு சுப செலவு செஞ்சிருப்பீங்க அப்படிங்கறத நிச்சயம் நம்ம கேட்கலாம். இப்படி கிரகங்களின் காரகத்துவங்களை கொண்டு வரக்கூடிய நபர் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கறத சந்திர நாடி மூலம் சொல்லிடலாம். வெறும் கேள்விகளை மட்டும்தான் சொல்ல முடியுமா? அப்ப சந்திர நாடிங்கிறது எந்த நேரத்துக்கு வராங்க, அது சார்ந்த கேள்வி அவ்வளவுதானா அப்படின்னு சொன்னா இதுல ரொம்ப அழகா பரிகாரங்கள் எடுக்க முடியுங்க. இதுல கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் மிக சிறப்பா இருக்கும். இதை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த இதோட இலகுவை தன்மையை வந்து நமக்கு புரியும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம், ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் நம்ம கண்ணு சந்திரனை நோக்கியே பயணிக்கும். இதோட தொடர்ச்சியை வேறொரு பதிவுல தர. நன்றிகள் ஆயிரம். நான் மும்பையிலிருந்து வதனி.